Vanni కులక్షత్రియ బాంధవులు, డైనమిక్ లీడర్, பாட்டாளி மக்கள் கட்சி అధ్యక్షులు, కాబోయేటువంటి మంత్రివర్యులు, మనందరి కుల బాంధవులు, డైనమిక్ లీడర్ చిన్నయ్య anbumani ramadoss అన్న గారిని.
అందరం బాగా ఉందిరా? మీరు అందరం నా బంధువులు, రక్త సంబంధం. நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம்.
ஆந்திராவில் இன்றைக்கு anbumani ramadoss என்கின்ற சூறாவளி வீசியிருக்கின்றது. anbumani ramadoss அவர்கள் ஆந்திராவிற்குள் நுழைந்த உடனேவே ஆரவாரத்துடன் தொண்டர்கள் அரவணைத்து வரவேற்க தொடங்கி இருக்கிறாங்க. ஆந்திர மாநிலத்தின் தேர்தல் களத்தையே திருப்பி போட்டிருக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani ramadoss அவர்கள். இன்று மூ இன்னும் மூன்று நாட்கள்ல ஆந்திராவில பாராளுமன்றத்திற்கும் சட்டசபைக்கும் சேர்த்து தேர்தல் நடக்க இருக்கு. பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில பிரச்சாரம், அனல் பறக்கிற பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தெலுங்கு தேச கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் anbumani ramadoss அவர்கள் மட்டும் நமக்கு ஆதரவாக ஒரே ஒரு மேடையை பிரச்சாரம் பண்ணிட்டா நாம தான் ஆட்சியா இருக்க போகிறோம் என்பதை உணர்ந்து anbumani ramadoss அவர்களிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைக்கு குப்பம் தொகுதியில, அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினருக்காக போட்டியிடக்கூடிய குப்பம் சட்டமன்ற தொகுதியில பிரச்சாரத்தை மேற்கொள்ள வந்திருந்தார். பல லட்சம் தொண்டர்கள் பல லட்சம் தொண்டர்கள் அணிதிரண்டு இருக்கிறாங்க. குப்பம் சட்டமன்ற தொகுதியில மட்டுமே ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட வன்னிய குல சத்திரியர்கள் வாழ்றாங்க. எழுபதற்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடியவர்கள் வன்னியகுல சத்திரியர்கள். இதை அறிந்துதான் தெலுங்கு தேச கட்சியின் anbumani ramadoss அவர்களை அன்பாக பிரச்சாரத்தை மேற்கொள்ள வற்புறுத்தி இருக்கின்றது. அவருடைய அன்பு கட்டளையை ஏற்று ஆந்திராவில் யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக தலைவர் anbumani ramadoss அவர்கள் இன்றைக்கு எழுச்சுரை ஆற்றிட்டு இருக்கிறார். anbumani ramadoss அவர்கள் பேச தொடங்கிய உடனேவே ஆரவாரமாக கைத்தட்டலோட விசில் சத்தத்தோட அரங்கமே அதகலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டையும் கடந்து இன்னைக்கு பார்த்தா அப்படிதான் தெரிஞ்சு, ஒரு வன்னியர் சங்க மாநாட்டை, ஒரு மினி வன்னியர் சங்க மாநாட்டை பார்த்த மாதிரி தான் குப்பம் சட்டமன்ற தொகுதியினுடைய அந்த பொதுக்கூட்டம், பிரச்சார கூட்டம் நமக்கு காட்சி அளிச்சது. இந்த அளவிற்கு ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையுமே நமக்கான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் anbumani ramadoss அவர்களுக்கான ஆதரவலை வீசிக்கிட்டு இருக்கிறது என்பதுதான் இதை உணர்த்துற விதமா இருக்கு. இந்த பிரச்சாரத்திற்கு முன்பு வரை ஆந்திராவில் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பதை வெறும் இழுபறியாக இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ உறுதியாக தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் ஆட்சியில் அமர்வார் என்று அத்தனை ஊடகங்களும் பேச தொடங்கி இருக்கிறது. அதற்கான முழுமுதற் காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani ramadoss அவர்கள்.
வருகின்ற ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் அத்தனை பேரும் பேசிய பேச்சு இப்படியாகத்தான் இருந்தது. மத்தியில் அமைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சியில மிக முக்கிய பங்காற்றக்கூடியது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி மத்திய அமைச்சரவை இடம்பெற போறாங்க. ஏற்கனவே மத்திய அமைச்சரவை இடம்பெற்ற போது ஆந்திராவிற்கு தேவையான மருத்துவ திட்டங்களை கொண்டு வந்தீங்க, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை அறிமுகப்படுத்துறீங்க, தேசிய ஊரக சுகாதார திட்டத்தை அறிமுகப்படுத்துறீங்க. அதே போன்று இந்த முறையும் நீங்கள் மத்திய அமைச்சரவை இடம்பெறுகின்ற போது தமிழ்நாட்டை எப்படி செழுமைமிகு மாநிலமாக மாற்ற முயற்சிக்கிறீர்களோ அதே அளவிற்கு ஆந்திரா மீதும் அக்கறை கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் anbumani ramadoss அவர்கள் தமிழகத்தையும் கடந்து தேசிய அளவுல கவனிக்கப்படக்கூடிய தலைவராக மட்டுமல்ல, கொண்டாடப்படக்கூடிய தலைவராக மாறி இருக்கிறார் என்பது இது ஒரு சாட்சியா அமைஞ்சிருக்கு. என்னுடைய தனிப்பட்ட விருப்பமாக இனிவரும் காலங்கள் ஆந்திராவில எழுபது தொகுதிகளில மிகவும் செல்வாக்காக இருக்கக்கூடிய நாம் அங்கே களமிறங்கினால் மகிழ்ச்சி என்கின்ற என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தை நானும் ஒரு தொண்டரா இதுல வெளிப்படுத்திக்க விரும்புறேன். ஆந்திராவில மட்டுமல்ல, கர்நாடகாவிலும் சரி, கேரளாவிலும் சரி, நம்மளுடைய நீங்க வலையொலியில பார்த்தாலுமே தெரியும், நிறைய comment தெலுங்குலையும் கன்னடத்திலையும் மலையாளத்திலையுமே போட்டுட்டு நாங்க ஏன் நம்ம நிறைய comment அவங்க கவனிச்சிருக்க மாட்டோம். கவனிக்கலன்னா நாங்களும் இங்கே வாழக்கூடிய vanniyar kula kshatriyarகள் அப்படின்னு பதிவு பண்ணியிருந்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த கூட்டத்தை எல்லாம் அங்க பார்க்கிறப்ப மொழி கடந்த உறவாக இருந்தாலும் இனம் ஒன்று என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். தமிழின உணர்வோடு அங்கே தமிழின தமிழ் தேசம் பறந்து விரிந்திருந்த போது அங்கே குடிகொண்டிருந்தவர்கள், அங்கே பூர்வகுடியாக இருந்தவர்கள், இன்றைக்கு தெலுங்கினுடைய ஆட்சி நீட்சி உயர்வு பெற்றிருந்த போதும் தன்னுடைய இன உணர்வை மங்காம பாதுகாத்துட்டு வராங்க இல்லையா, அதுல அவர்களை பார்த்து பெருமை கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இனி வரும் காலங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொடி தமிழக எல்லை கடந்தும் பறக்கட்டும். நன்றி.